புதுச்சேரியில் நடிகை யாசிகா ஆனந்தின் பேனரை மாதர் சங்கத்தினர் கிழித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து புதுச்சேரியில் மாதர் சங்கத்தினர் மெழுகுவர்த்தி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்திரா காந்தி சிலை எதிரில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை உடனடியாக தண்டிக்க வேண்டும் என அவர்கள் கோஷங்கள் எழுப்பினர். ஆர்ப்பாட்டம் நடைபெற்ற பகுதியில் மதுபான கடை திறப்பிற்காக நடிகை யாஷிகா ஆனந்தின் பேனர் வைக்கப்பட்டிருந்தது. மதுக்கடை திறப்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் யாஷிகா ஆனந்தின் பேனரை மாதர் சங்கத்தினர் கிழித்து எறிந்தனர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.